ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா தஞ்சை பெரிய கோவிலின் அதிசயங்கள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தஞ்சையின் தமிழரின் பெருமையை பறைசாற்றி கொண்டு உயர்ந்து நிற்கிறது தஞ்சை பெரிய கோவில். இது எப்படி சாத்தியமானது? கோவில் எப்படி கட்டப்பட்டது? தஞ்சை பெருவுடையார் கோவில் அல்லது பிரகதீஸ்வரர் கோவில் அல்லது தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் இது இந்து சமய கோவில்களில் மேலும் தமிழரின் பாரம்பரிய சின்னமாகும். 10ஆம் நூற்றாண்டில் சோழ பேரரசு அதன் உச்ச நிலையில் இருந்தபோது ராஜராஜ சோழ மன்னனால் கட்டப்பட்டது. ஆரம்பத்தில் ராஜராஜேஸ்வரம் என்றும் பின்னர் தஞ்சை நாயக்கர்கள் ஆண்ட காலத்தில் தஞ்சை பெருவுடையார் கோவில் என்றும் அழைக்கப்பட்ட இந்த கோவில் 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் மராட்டிய மன்னர்களால் ஆளப்பட்ட போது பிரகதீஸ்வரர் கோவில் ஆனது. தஞ்சையின் பெரிய கோவிலில் உள்ள அதிசயங்களை காண்போமா? வானளாவிய கோபுரம் 216 அடி உயரம். எல்லா ஊர்களிலும் கர்ப்பகிரகத்திற்கு மேல் சின்ன கோபுரம் விமானம் இருக்கும். வெளியே பெரிய கோபுரங்கள் இருக்கும். தஞ்சையிலோ கர்ப்பகிரகத்திற்கு மேலே 216 அடி கோபுரம். பெரிய சிவலிங்கம். சிவலிங்கம் என்பதன் பொருள் கடவுள் உருவமற்றவர் என்பதாகும். 13 அடி உயரம். கர்ப்பகிரகத்திற்கு நேராக மிக பெரிய நந்தி, சிவபெருமானின் வாகனம். 12 அடி உயரம், எடை 12 டன். கோபுரத்தின் உச்சியில் வட்ட வடிவமான சிகரம். அங்குள்ள கல்லின் எடை 81 டன். இறுதியாக 1000 ஆண்டு பழமையான அற்புதமான ஓவியங்கள். பெரிய கோபுரம், பெரிய லிங்கம், பெரிய நந்தி இவை அனைத்தும் இந்த கோவில் கட்டிய சோழ மாமன்னன் ராஜராஜ சோழன் கிபி 985 முதல் 1014ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த கோவில் ராஜராஜ சோழனது பெரிய உயர்ந்த சிந்தனையை காட்டுகிறது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தமிழின் பெருமையை கூறும் தஞ்சை பெரிய கோவில் தமிழை சிறப்பித்த மாமல்லன் ராஜராஜ சோழனது தமிழ் பற்றை காண்போமா? சிவலிங்கத்தின் உயரமோ 12 அடி. தமிழில் உயிர் எழுத்துக்களோ 12. சிவலிங்கத்தின் பீடத்தின் உயரமோ 18 அடி. தமிழின் மெய்யெழுத்துக்களோ 18. கோபுரத்தின் உயரமோ 216 அடி. தமிழில் உயிர்மெய் எழுத்துக்களோ 216. சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் இடையே உள்ள தூரம் 247 அடி. தமிழில் மொத்த எழுத்துக்களோ 247. இப்பொழுது புரிந்திருக்குமே அவரின் கட்டுமானமும் அதில் உள்ள தமிழ் பற்றும். இந்த கோவிலை ராஜராஜன் தட்சிணமேரு என்று அழைத்தான். அதாவது வடதிசையில் மேருமலை என்பது உயரத்திற்கும் புனிதத்திற்கும் பெயர் பெற்ற மலை. அதுபோல தென் திசையில் அளவிலும் புகழிலும் புனிதத்திலும் பெயர் பெற்றது இந்த தஞ்சை பெரிய கோவில். இதற்கெல்லாம் அவனுக்கு உறுதுணையாக நின்றவர் யார் தெரியுமா? அவனது சகோதரி குந்தவை.
ராஜராஜனது குரு கருவூர் சித்தன், ராஜராஜனது படைத்தளபதி கிருஷ்ணன் ராமன். அது சரி, நாம் என்னதான் நினைத்தாலும் கட்டிடத்திற்கு அழகாக திட்டம் போட்டு கட்ட வேண்டுமே. அப்பேற்பட்ட கட்டிடக்கலை நிபுணர்கள் யார்? அவர்கள் பெயரையும் பொறித்து வைத்துள்ளான் ராஜராஜன். யார் அவர்கள் எனில் குஞ்சிரமல்லன், ராஜராஜ பெருந்தட்சன், இவர்கள் இருவரும் தான். இந்த கோவிலில் வேறு என்ன அதிசயங்கள்? முழுக்க முழுக்க கருங்கற்களால் ஆனது. ஒரு இடத்தில் கூட காரை பயன்படுத்தப்படவில்லை. குறைந்தது 85 கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. இவை நமக்கு பல அரிய விஷயங்களை தருகின்றன. 400 ஆடல் அழகிகளின் பெயரும் அவர்கள் வசித்த வீட்டு இலக்கங்கள் கூட இருக்கின்றனவாம். 50க்கும் மேலான இசைக்கலைஞர்கள் கோவிலில் இருந்தனர். அவர்கள் பெயரும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மொத்த கோவில் பணியில் ஈடுபட்ட சுமார் 600 ஊழியர்கள் பெயர்கள், அவர்களின் வேலை, அவர்களுடைய ஊதியம் எல்லாம் கல்வெட்டுக்களில் உள்ளது. இதையெல்லாம் நுணுக்கமாக கல்லில் பொறித்து வைத்த அவனது நிர்வாகம் எவ்வளவு சீரும் சிறப்புடன் நடந்திருக்க வேண்டும். கர்ப்ப கிரகத்திற்கு போவதற்கு முன்பு 12 அடி துவாரபாலகர் சிலையை காணலாம். இதில் சிற்பி ஒரு அழகிய கற்பனையை புகுத்தியுள்ளார். ஒரு யானையை பாம்பு விழுங்குகிறது. அந்த பாம்பு துவாரபாலகரின் கையில் உள்ள கதையை சுற்றி ஒரு புழுவை போல் காண்பிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் கற்பனை செய்ய வேண்டும். யானையின் அளவு நமக்கு தெரியும். யானையும் பாம்பும் சிறிய அளவில் இருக்குமானால் அந்த துவாரபாலகரின் கதை உருவம் எவ்வளவு பெரியவை என்று நாம் கற்பனை செய்ய வேண்டும். அந்த கதையை கையில் வைத்திருக்கும் துவாரபாலகரின் உயரம் என்பதையும் நாம் கற்பனை செய்ய வேண்டும். வாயிலை காக்கும் துவாரபாலகரே இவ்வளவு பெரியவர் என்றால் அவரால் காக்கப்படும் பிரகதீஸ்வரர் என்ற பெருவுடையார் எவ்வளவு பெரியவர் என்று கற்பனை செய்ய வேண்டும். துவாரபாலகரோ பணிவின் சின்னமான விஸ்மய முத்ராவை காட்டிய வண்ணம் நிற்கின்றார். ஒரு அதிசயம், 81 டன் எடையுள்ள கல்லை 216 அடி எப்படி ஏற்றினார்கள் என்பதாகும். தஞ்சைக்கு 9 மைல் தொலைவில் உள்ள சாரப்பள்ளம் என்ற கிராமத்திலிருந்து சரிவாக சாரம் கட்டி கற்களை ஏற்றினார் என்பது ஒரு கருத்து. கோபுரத்தை சுற்றி மலைப்பாதைகள் போல சுழல்வட்ட பாதை அமைத்து அதில் கற்களை இழுத்து சென்றிருக்கலாம் என்பதும் இன்னொரு கருத்து. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பச்சை பசேல் என்று காட்சி தரும் வயல் பிரதேசங்கள் எல்லாம் கடந்து எங்கோ ஒரு மலையில் கற்களை கொண்டு வந்து சோழநாடு முழுவதும் கோவிலை கட்டியது அதிசயத்திலும் அதிசயம். சோழ மாமன்னர்களின் பக்திக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதே நேரத்தில் நிர்வாகம், படையெடுப்புகள் ஆகியவற்றில் அவர்கள் பின்தங்கவில்லை. இறுதியாக இங்கு ராஜராஜனுடன் அழகிய உருவத்துடன் கருவூர் தேவர் என்ற சித்தரும் காட்சியளிக்கும் ஓவியம் உள்பட பல ஓவியங்கள் உள்ளன. இவை அஜந்தா குகை ஓவியங்களுக்கு இணையான சிறப்பு வாய்ந்தவை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் முன்னிருந்த சோழ சாம்ராஜ்யத்தில் நாமும் வாழ்ந்திருந்தால் இன்னும் இதன் பெருமைகளை தெரிந்திருக்கலாம்.
ஏனெனில் ராஜராஜன் அழித்த பெரும்பாலான நகைகள் இன்று அங்கு இல்லை. வெளிநாட்டு படையெடுப்பாளர்களாலும் தகர்க்க முடியாத கருங்கல் கோவிலை கட்டி அவன் புகழ் என்றுமே நிலைத்திருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.